Hey all, welcome to our channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ அப்படின்னா, நமக்கு கிருஷ்ண ஜெயந்தி அடுத்த வார புதன்கிழமை வர்றதுனால நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்குள்ளே அலங்காரங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ அதில் வந்து வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி கிருஷ்ண சிலைக்கு எப்படிலாம் நம்ம அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோஸ் போட்டிருக்கோம். சிலை இல்லை பெருசாக ஒரு கொலுபொம்மை சிலை மாதிரி வச்சுருக்கீங்க, பொம்மை மாதிரி வச்சுருக்கீங்கன்னா அதை எப்படி அலங்காரம் பண்ணலாம், இதை மாதிரி உங்களுக்கு நிறைய நாங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்ன அப்படின்னா, நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வந்து வேஷ்டி கட்டுவோம், தோத்தி அதை மாதிரி சொல்லுவாங்க. வேஷ்டி கட்டி நம்ம பார்ப்போம் இல்லையா. இப்போ நம்ம நம்ம நார்மலாக பார்த்தோன்னா கிருஷ்ணருக்கு ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நார்மலாக ஏதோ ஒரு துணியில் கம் ஒட்டி க்ளூ ஒட்டி கொஞ்சம் நார்த் இந்தியன் ஸ்டைல்லே நாம் பண்ணி காட்டியிருப்போம். அப்படி இல்லாமல் இன்னொரு கொஞ்சம் புதுவிதமாக யோசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து நம்ம ஏன் வந்து வேஷ்டி மாதிரியே கட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் தான் இந்த அலங்காரம் இன்னைக்கு. இதுக்கு வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா, நம்ம நம்மளோட வேஷ்டி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்துட்டு கடையிலேயே குட்டியாக வேஷ்டி கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம அது கூட இல்லை அப்படின்னா நம்ம காதி கிராஃப்ட் அந்த மாதிரி கடைக்கெல்லாம் போகணுன்னா நமக்கு வந்து அந்த துணி வந்து பிள்ளையாருக்கு நேரியல் துணி அந்த மாதிரி கேட்டிங்கன்னா, அங்கவஸ்திரம் அதை மாதிரி கேட்டிங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு ஒரு குட்டி துணி தருவாங்க. அது பெருசாகவே தான் இருக்கும். நீங்கள் அதுலேருந்து இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம நான் வந்து ஜரியை மட்டும் கட் பண்ணியிருக்கேன். Because என்னென்னா நம்ம ரொம்ப குட்டி சிலை என்கிட்ட இருக்கிறதுனால உங்களுக்கு அது வந்து ரொம்ப கிளியராக தெரியாது நம்ம வந்து வேஷ்டி கட்டியிருக்கோமா அப்படிங்கிறது. அதனால் இந்த கோல்டன் சரி கொஞ்சம் எடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எடுப்பாக தெரியுமே அப்படிங்கிற ரீசனுக்காக நான் இதை மாதிரி ஒரு கோல்டன் சரி ஜரியை மட்டும் அந்த வேஷ்டியிலேருந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஜரியே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கொஞ்சம் துண் ஒரு சின்ன துண்டு மாதிரி தான் நான் கட் பண்ணியிருப்பேன். ஸோ அதை கட் பண்ணிவிட்டு நான் இந்த வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் வந்து கட்டிக்கோங்க. நீங்கள் இது கட்டுறதுக்கு நூல், ஊசி, அதுக்கப்புறம் gum, double side cello tape, stapler pin, குண்டூசி எதுவுமே உங்களுக்கு தேவையில்லை. ஜஸ்ட்டு முடிச்சு போட்டு கட்டினாலே போதும், அழகாக நின்றுக்கும். ஸோ இது எப்படி உங்களுக்கு ஒரு ஃபினிஷ் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அங்கவஸ்திரம் சாத்தின மாதிரியான ஒரு ஃபினிஷ் கொடுக்கும். ஸோ இது வந்து எப்படி அப்படின்னா உங்களுக்கு எக்ஸஸாக இப்போ துணி நிறைய இருக்குது, நம்ம ஃபஸ்ட்டே நீங்கள் நிறைய வெட்டிட்டு அதுக்கப்புறம் கூட இதை செய்ய ஆரம்பிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் சின்ன துணியாக இருந்தால் கன்வீனியண்ட்டாக கைக்கு பிடிக்க வசதியாக இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதை மாதிரி கொஞ்சம் நீளமாக இன்னும் கொஞ்சம் நீளமாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் கூட எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நீங்கள் அதனால் எவ்வளோ நீளம்னாலும் துணியை வந்து நீளமாக வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த அலங்காரம் செஞ்சதுக்கப்புறமா எக்ஸஸாக இருக்கிறத கட் பண்ணி தூர போட்டுடுங்க. ஸோ அவ்வளோதான். இதை மாதிரி நாம் ஜஸ்ட்டு நல்லா டைட்டாக முடிச்சு போட்டாலே வந்துட்டு இது வந்து உங்களுக்கு அழுங்க மீன்ஸ் விழாது, கீழே விழாது, நல்லா டைட்டாக அப்படியே இருந்துக்கும். என்னோடது ரொம்ப ரொம்ப குட்டி சிலை, அதனால தான் உங்களுக்கு வந்து ரொம்ப குட்டியாக ஒரு மாதிரி தெரியும். பட் நீங்கள் பெரிய சிலையில் ட்ரை பண்ணிங்கன்னா உண்மையிலேயே இது ரொம்ப நல்ல ஒரு லுக்கு கொடுக்கும். ஸோ இதை மாதிரி தான் எனக்கு வந்து கிருஷ்ணர் வந்து ரெடி பண்ணேன் நான். ஸோ அதுக்கப்புறமா கிருஷ்ணரை வைக்கிறத நம்ம எப்படி அலங்காரம் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு நான் வந்து ஒரு வாழை இலை எடுத்திருக்கேன். அந்த வாழை இலையில வந்துட்டு சும்மா ஒரு சர்க்கிள் ஷேப்புக்கு வர்றதுனால ஒரு தட்டு எடுத்து சாக் பீஸ் வச்சு வாழை இலையில வந்து நீங்கள் ஒரு மார்க் மாதிரி, சர்க்கிள் மார்க் மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த அலங்காரம் வந்து நான் வந்து ஜஸ்ட்டு பூ அலங்காரம் மட்டும் பண்ணி காட்டுறேன். ஆனால் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு இன்னும் நல்லா பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நீங்கள் செய்கிற பலகாரத்தை கூட இந்த வாழை இலையிலே வச்சு கிருஷ்ணரையும் அந்த வாழை இலையிலே நீங்கள் வச்சிடலாம். ஸோ அந்த ஐடியாவும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் ஜஸ்ட்டு வந்து ஒரு பூ அலங்காரம் கொடுத்துருக்கேன். சென்டரில் பூ கொஞ்சம் உதுத்து போட்டிருக்கேன். ஸோ இது வந்து இருக்கிற பூவை கூட வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவோட அடுத்ததான் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கிருஷ்ண ஜெயந்திக்கு நம்ம வந்து பாட் அலங்காரம் வந்து பார்த்துடலாம். அதுக்கு வந்துட்டு நீங்கள் பேசிக்காக பார்த்தோன்னா கிருஷ்ண ஜெயந்திக்கு விளக்கு முன்னாடியே கூட நம்ம ரெண்டு பாட்டு வைப்போம். அப்படி இல்லைன்னா குழந்தைங்க கையில் வந்து பாட்டை கொடுப்போம். ஸோ அதை மாதிரி இருக்கும்போது அந்த பாட் டெக்கரேஷன் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். இதை மாதிரி ஒரு குட்டி பானை வந்து கடையில் மண் பானை விற்கிற கடையிலெல்லாம் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த குட்டி பானை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஐம்பது ரூபா இந்த மாதிரி டைமில் விற்றா தான் அவங்களுக்கும் விற்ற மாதிரி. ஸோ இந்த ரெண்டு ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். இல்லைன்னா பத்து ரூபாய்க்கு கூட குட்டி இதை விட ரொம்ப குட்டியான பாட்டும் உங்களுக்கு கடையில் கிடைக்கும். ஸோ உங்களோட இதுக்கு தகுந்தால நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ வாங்கினதுக்கப்புறமா நான் வந்து ஜஸ்ட் அக்ரலிக் பெயிண்ட்டை வச்சு கம்ப்ளீட்டாக பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். பட் இதில் நான் ரெண்டு டூயல் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னா ஒன்று வந்து கீழே பாட்டமுக்கு ஒரு கலரும் மவுத்துக்கு ஒரு கலரும் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ கொடுத்ததுக்கப்புறமா இதை மாதிரி ஒரு லேஸ் வாங்கி அதோட நம்ம கழுத்து பகுதி இருக்கும் இல்லையா, அந்த இதை வந்து நீங்கள் சுற்றி கம் போட்டு ஒட்டிக்கோங்க.
ஸோ இதை மாதிரி நான் ரெண்டு பானை வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு இந்த சேனலை பார்த்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks. நன்றி, வணக்கம். இதை மாதிரி நிறைய கிருஷ்ண ஜெயந்தி வீடியோஸ் அடுத்தடுத்தது வந்துகிட்டே இருக்கும். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.